ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக செய்கிற ஒரு சிக்கன் பார்க்கலாம். அது ரொம்ப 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 டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியாக, நமக்கு எந்த வேலையுமே இல்லை, கழுவிட்டு செய்ய வேண்டியது தான். அவ்வளோ ஈஸியான ஒரு இது. டேஸ்ட்டு வந்து ரொம்ப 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 சூப்பராக யம்மியாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அப்படியே எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபு, ஒரு லைக், ஒரு காமெண்ட் ஒன்று பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஒரு நான் குக்கரில் தான் செய்கிறேன். நான் குக்கரில் ஒரு அரை கிலோ சிக்கன் அதை நல்லா கழுவிட்டு, சுத்தமாக கழுவிட்டு எடுத்து அதில் போட்டுக்கலாம். எது வறுக்கிறது வறுக்கிறது அரைக்கிறது எதுவுமே கிடையாது. அவ்வளோ ஈஸியாக இருக்கும் இது. வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் நல்லா பூ ரொம்ப நைஸாக நான் கட்டரில் போட்டேன். அது பண்ணி போட்டாச்சு. இதில் வந்து மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப காரமாக இருந்தால் ஒன்று ஒன்றரை போட்டுக்கோங்க.
உடனே வந்துருவாரு, மூக்கு வேர்த்துரும்.
அது ஜீரகத்தூள் தான். இது தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூனு. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. அது ரூமில் இருக்க பேச்சுலர்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எதுவும் மிக்ஸ் இல்லாமல் இது இல்லாமல் செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட, பரோட்டா கூட, சாதத்து கூட எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள், ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள், அரை ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பிளாக் பெப்பர், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு. முழுசாகவே போட்டுக்கோங்க. பவுடர் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா முழு சோம்பே போட்டுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் தேவையான உப்பு. தக்காளி நான் குழம்புக்கு நறுக்கி வச்சதை நான் எடுத்து ஒரு கை போடுறேன். நீங்கள் கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது குழம்புக்கு கட் பண்ண ரெண்டு ஸ்பூனு, அந்த பாருங்கள், ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட். கொஞ்சம் நைஸாக போட்டிங்கன்னா நல்லா கலந்து வந்துடும் தக்காளி. நான் கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்கேன், ஏன்னா நான் குழம்புக்கு கட் பண்ணி வச்சேன். அதில் ஒரு கையை எடுத்து இதுக்கு போட்டுக்கிட்டேன். ஆயில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லை எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம். நாலு ஸ்பூன் ஆயில்.
தயிர் நல்லா ஒரு ஒரு கப்பு தயிர் நான் ஒரு கை நிறைய போட்டு ஊற்றுறேன் பாருங்கள். கருவேப்பிலை கொஞ்சம் உருவி போட்டுக்கிட்டேன், இருந்தது பச்சை கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொ கொத்தமல்லி புதினா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். புதினா வேண்டாம், கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கோங்க, புதினா போடாதீங்க. நல்லா பிசைஞ்சுக்க அந்த எண்ணெயில் மசாலா எல்லாமே நல்லா கலந்துரட்டும். கலந்துட்டு இதில் கொஞ்சம் தயிர் விட்டுருங்க. தயிர் பாருங்கள், நான் ஒரு சின்ன பாக்கெட் ஒரு பாக்கெட் போடுறேன், பத்து ரூபா பாக்கெட்டு. அது நல்லா இதையும் நல்லா கலந்துட்டு அப்படியே அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். நான் ரெண்டு மூணு விசில் விட்டு தண்ணியே எதுவுமே சேர்க்கலை. பாருங்கள் எப்படி வெந்து வந்திருக்கு பாருங்கள். தண்ணி சேர்க்கவே இல்லை. ரெண்டு மூணு விசில் விட்டேன். விட்டு நல்லா வெந்துருச்சு. வெந்ததும் அதை எடுத்து அது இன்னும் கொ அப்படியும் கூட கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதோடு வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலாம், சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வத்த வச்சாக்கா நம்ம சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரசம், சாம்பார், சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே நம்ம சுட்டு தொட்டு சாப்பிட ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப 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 ஈஸி. இதை நீ செஞ்சு பாருங்கள். அது பேச்சுலர்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் செஞ்சிடலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே மூடி வச்சுட்டு திறந்து பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டு செமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. Thank you. இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். Thank you. ரொம்ப சூப்பரான ஒரு chicken masala. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.
ஈஸியான.
முறையில் செஞ்சிட்டோம். Okay, bye.